வணக்கம் நண்பர்களே. ஜனநாயகன் படத்தினுடைய ரிலீஸ் சிக்கல் வந்து இன்னும் நீடிக்குது. படத்துக்கு அந்த சென்சார் சான்றிதழ் இப்போ வரைக்கும் கிடைக்கல. நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணையில் இருக்கு. இப்போ பொங்கலுக்கு படம் ரிலீஸ் ஆகுமா ஆகாதா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது. இன்னொரு பக்கம் இந்த படம் ரிலீஸுக்கு முன்பே வந்து பலர் பார்த்துட்டாங்க, இந்த படம் வந்து அந்த தரத்தில் இருக்குது, இந்த தரத்தில் இருக்குது. உண்மையிலேயே சிரிப்பு அடக்க முடியல இந்த காணொலியிலெல்லாம் பார்க்கும்போது. நானாக தேடி போய் எந்த காணொலியும் பார்க்கறதில்ல. இன்ஃபேக்ட் வந்து நான் இந்த கருமத்தை எல்லாம் கண்டுக்கிறதே இல்லை. ஆனால் நண்பர்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, சின்ன சின்ன க காணொலி துண்டுகளாக, அதாவது வீடியோ பிட்டு இருக்குல்ல, அதை வந்து சின்ன சின்னதாக வந்து நமக்கு அனுப்பி ஷேர் பண்ணுறாங்களா, அதை பார்க்கும்போது உண்மையிலே வந்து ஸ்ட்ரெஸ் பஸ்டர் அப்படின்னா அதுதான். படம் வந்து வேற ரேஞ்சில் இருக்கு. இந்த மாதிரி ஒரு படத்தை தமிழ் சினிமா இது வரைக்கும் பார்த்ததே கிடையாதுங்க. இந்த ரேஞ்சில் வந்து அந்த படத்தை பற்றி பார்க்காமையே, டேய் எப்படிடா முடியுதெல்லாம், நீங்க எல்லாம் எங்க இருந்தீங்க, இவ்வளோ காலம் வந்து ஒண்ணுமே தெரியாம பத்திரிக்கார மாதிரியே எங்க கூட சுத்துனீங்களாடா, எப்படிடா இப்படி ஆயிட்டீங்க அப்படின்ற ஒரு கேள்விதான் நமக்கு எழுது. நீங்க அந்த வீடியோக்களை நீங்களும் நிறைய பார்த்துருப்பீங்க. நம்ம குறிப்பாக ட்விட்டர் பக்கத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நிறைய பேர் வந்து போட்டு வெளுக்கிறாங்க. நான் முன்ன வீடியோவில் சொன்னதுதான், எனக்கு தெரிஞ்சு என்னுடைய அந்த முப்பத்தி மூணு ஆண்டு கால அந்த திரைப்பட பத்திரிகையாளர் அனுபவத்தில், அரசியல் பத்திரிகையாளர் அனுபவத்தில் இப்படி அடி வாங்கின பத்திரிகையாளர்கள் நான் பார்த்ததே கிடையாது. அவ்வளவு கேவலமாக இறங்கி போய் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு மண்ணோட மண்ணா ஊர்ந்து போய் விஜய் காலை நக்கிற ஒரு ஜென்மங்களை வந்து நான் இது வரைக்கும் பார்த்ததில்லை. இப்போதான் அதை ஐ விட்னஸாக நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். Very very worst worst to the core அப்படிங்கிற அளவுக்கு அது போய்கிட்டு இருக்கு. இந்த படத்துக்கு, ஜனநாயகனுக்கு ரிலீஸுக்கு முன்பாக இந்த படம் அப்படி இப்படின்னு சொல்லி இவங்க பண்ற அந்த பெய்டு ப்ரொமோஷன்லாம் இருக்கு பாருங்க, அதுவே அந்த படத்தை கங்குவாவை விட கேவலமாக போட்டு அடிக்க போகுது. கங்குவா படம் ஏன் விழுந்தது? நியாயமாக அந்த படத்தை இப்படியெல்லாம் கூவாம பெரிய பில்டப் கொடுக்காம நார்மலாக விட்டுருந்தா படம் வெற்றி அடைஞ்சிருக்குமா அடைஞ்சிருக்காது, அது வேற விஷயம். ஆனால் அடி வாங்கியிருக்காது, இவ்வளோ கேவலமாக அந்த படம் போயிருக்காது. சூர்யாவுக்கே ஒரு கருப்பு கரும்புள்ளி அப்படின்னா அந்த கங்குவா படம் தான். அந்த ரேஞ்சுக்கு தான் வந்து இந்த படத்தை பற்றி இந்த பெய்டு ப்ரமோட்டர்ஸ் வந்து கூவிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு என்னமோ வந்து போகிற போக்கை பார்த்தா மக்களுடைய ரியாக்ஷன்ஸு, இந்த மாதிரியான காணொலிகளை பார்த்து அவங்க அவங்க காட்டுற எதிர்மறை எதிர்வினைகள் இதெல்லாம் பார்க்கும்போது இது கங்குவாவோட மரண அடி வாங்க போதுடா அந்த படம் அப்படித்தான் வந்து எனக்கு தோணுது. காரணம், அந்த படத்தோட ட்ரெய்லரை பார்த்துட்டோம், படம் எதுலேருந்து சுட்டாங்கன்றதை பார்த்துட்டோம், இவங்க அதை என்ன பண்ணி வச்சிருப்பாங்கன்றது நமக்கு தெரியும்.
படம் வந்து ஃபுல்லாக பகவந்த் கேசரி கதை. ஏன்னா கதை என்னன்னு தான் தெரிஞ்சிருச்சு இல்லை. இப்போ பொண்ணை வந்து மிலிட்ரி ஆஃபீஸர் ஆக்கிறதுக்கு அங்கே பாலையா பண்ணுறதை தான் இங்கே வந்து விஜய் பண்ணுறாப்புல. அந்த ரெண்டு காட்சியுமே ரெண்டு ட்ரெய்லர் வந்துருச்சு. இன்னொன்று ட்ரெய்லரே வந்து பகவந்த் கேசரி ட்ரெய்லர் தான். அந்த ட்ரெய்லர் அப்படியே எடுத்து இவங்க வந்து ட்ரெய்லர் வைக்கிருக்காங்க. அந்த கோடாரி வந்து ப நம்ம பகவந்த் கேசரி பாலையா வைக்கிற கோடாரியை கடவாயிலிருந்து விஜய் கிட்ட கொடுத்துக்கிறான் ஹெச் வினோத். ஹெச் வினோத் மாதிரியான ஒரு டைரக்டரு நீ தமிழ் சினிமாவிலே இல்லைன்னு சொல்ல போகிறாங்க அப்படிலாம் வந்து கூவுறாங்க. ஹெச் வினோத் என்ன பாடுபட போறானோ, என்ன அடி வாங்க போறானோ அப்படிங்கிறது தான் நம்ம மனசுக்குள்ள ஓடுது. இது ஒரு பக்கம் இந்த காமெடி அப்படி ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் இந்த படத்துக்கு தணிக்கை சான்றிதழ் கிடைக்கல. கிடைக்கலன்னா என்ன காரணம் அப்படின்னு சொல்லி நீங்க பார்க்கணும். இது ஒன்றிய அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கிற தணிக்கை குழுவுடைய முடிவு. அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, நீங்க ரிலீஸ் தேதியை சொல்லிட்டீங்கன்றதுக்காக நாங்க அதுக்குள்ள இந்த படத்துக்கு தணிக்கை சான்று வழங்கணுமா, அப்படி கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்கா நீதிமன்றத்தில் கேள்வி எழுப்புறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நீ ரிலீஸ் டேட்டை ஏன் எங்களை கேட்காம வைக்கிற? நாங்க தணிக்கை சான்று கொடுத்த பிறகு நீ ரிலீஸ் டேட் அனௌன்ஸ் பண்ணோம், நாங்க கொடுக்கறதுக்கு முன்னாடி நீ எப்படி வந்து ரிலீஸ் டேட்டை அனௌன்ஸ் பண்ணலாம் அப்படின்னு அவங்க கேட்குறாங்கன்னா, இந்த தணிக்கை சான்றை இப்போ தருவாங்களா மாட்டாங்களான்ற ஒரு பெரிய கேள்வி எழுது. இந்த சூழல்ல நியாயமா என்ன பண்ணியிருக்கணும், அந்த படத்தோட ஹீரோ ஒரு பெரிய அளவுக்கு மக்கள் செல்வாக்கு உள்ள ஒரு நடிகனா இருந்தா மக்கள்கிட்ட போவான், ஜனங்கிட்ட அப்பீல் பண்ணுவான், பாருங்க என் படத்துக்கு வந்து தணிக்கை சான்று தரல, நான் அப்படியெல்லாம் தீவிரவாத படமா எடுத்து வச்சிருக்கேன் அல்லது மோசமான படமா எடுத்து வச்சிருக்கேன், கடைசி படம் பெரிய அளவுக்கு செலவு பண்ணி எடுத்திருக்கோம், இந்த படத்தை ரிலீஸ் பண்ண விடாம த மத்திய அரசு வந்து தடுக்குது, தணிக்கை சான்று தரல அப்படின்னு ஒரு அப்பீல் போவான். இன்னும் கொஞ்சம் துணிச்சலா இருக்கிறவன் இதற்கு காரணமான ஒன்றிய அரசை கண்டிச்சு அறிக்கை விடுவான், தணிக்கை கூட எதிர்த்து வந்து வழக்கு போடுவான். இவங்க வழக்கு வந்து தயாரிப்பு நிறுவனம் வழக்கு போட்டிருக்கு. ஆனால் இந்த ஒன்றிய அரசை எதிர்த்து ஒரு வார்த்தை கூட இப்போ வரைக்கும் இந்த பெரிய துணிச்சல்கார இந்த ஒண்டி கொண்டி வரியான்னு சொல்லி சவால் விட்டுக்கிட்டு திர்றான் மேடைக்கு மேடை அப்படின்னு சொல்ற இந்த விஜய் வாயிலிருந்து ஒரே ஒரு வார்த்தை கூட இப்போ வரைக்கும் ஒன்றிய அரசுக்கு எதிராக வரல. அதற்கு மாறாக மற்ற எல்லாரும் கேட்டு கேட்குறாங்க, எப்ப உன் படத்துக்கு தானே தணிக்கை சான்று வரல, நீ தானே போராடினா, அது நீ இப்போ அரசியல்வாதி வேற, அரசியல் தலைவனாயிட்ட போற மட இடமெல்லாம் உனக்கு லட்சக்கணக்கில் மக்கள் கூடுறாங்கன்னு நீ கிளைம் பண்ற, உனக்காக ஒரு பெரும்படை கூவு கூவுன்னு கூவிக்கிட்டு இருக்கு. அது இல்லாமல் இந்த பத்திரிகைக்காரங்க போர்வையில வேற சில பண்ணாடைங்க வந்து உனக்கு ஆதரவாக எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தரையில இறங்கி வந்து அவங்க பாதங்களை கழுவி குடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீ தைரியமா வந்திருக்கணுமே, நீ தான் தைரியசாலியாச்சே, வெளியே வர வேண்டியதுதானே, பேச பார்ப்போம் அப்படின்னு வடிவேலு பாண்டியன் தான் கேட்க வேண்டியிருக்கு. நீ தைரியமா வெளியே வந்து என் படத்துக்கு என்ன காரணத்துக்காக தணிக்கை சான்றிதழ் தரவில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் ஏன் கொடுக்கல? கே கோர்ட்ல கேஸ் போடுறாங்க தயாரிப்பாளர்கள்.
ஆனா உன்னுடைய கட்சியை சேர்ந்த ஒரு தற்கூரி வந்து ட்விட்டு மட்டும் போட்டு யாருக்கோ டேய் யாரா திட்டுற யாரடா திட்டுற அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு ஒரு ட்விட் போடுறான். அந்த ட்விட்ல வந்து இந்த மாதிரி வந்து இன்னும் தணிக்கை சான்றிதழ் தரலையே அப்படின்னு சொல்றாங்க. சொன்னா அடுத்து யாரு யாரு தரலன்னு சொல்லணும்ல, அதை சொல்லலை. இதை தடுப்பது யாரோ அப்படின்னு கேட்டு அவன் போயிட்டான். இப்போ ஒருத்தன் வந்து திட்டுறான், டேய் என்னையாடா திட்டுற அப்படின்னு கேட்குறாங்க. ஆஹ் உன்னெல்லாம் திட்டல, யாரடா திட்டுறோம், யாரையோ திட்டினா நான் உன்ன திட்டல, நீங்க போங்க அப்படின்னு சொல்றாங்கல்ல. அந்த மாதிரி ஒரு அந்த ஒரு காமெடியை தான் வந்து இந்த பயலுங்கிட்ட பார்க்க முடியுது. இவனுடைய கட்சி நிர்வாகி அதையும் முன்ன பாஜக இருந்த ஒரு தற்குறி தான் அது. அட்லீஸ்ட் அந்த தற்குறியாவது ஏதோ அட்ரஸ் பண்ணி, யாருக்கு அட்ரஸ் பண்றாங்கன்னா யாருக்குமே அட்ரஸ் பண்ணல, யாரையோ திட்டுறேன் நானு, நீங்க இதை கண்டுக்காதீங்க அப்படின்ட்டு அவன் போறான். சரி, தலைமை தற்கூரி என்ன முடிவு பண்ணிருக்கு, அதாவது வாயை திறந்து ஏதாவது பேசுதுன்னா வாயம் திறக்கல. அதுக்கப்புறம் ஒரு ட்விட்டர்லயே எதுவும் எழுதல, ஒரு அறிக்கை கூட கொடுக்கல. இத்தனைக்கும் அவன் படம் கடைசி படம் இது. இந்த மலேசியாவில் ஒரு ஆடியோ லான்ச் நடந்தது. அந்த ஆடியோ லான்ச்சில் பேசுனதை பார்த்தீங்க. அதுக்கப்புறமா விமான நிலையத்தில் போதையிலேயோ அல்லது பாதை சரியில்லாமல் தடுமாறி விழுந்ததை நீங்கள் பார்த்தீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்களா இந்த மனிதனை அப்படின்னா யாரும் பார்க்கல, பார்த்ததாகவும் யாரும் சொல்லலை. அப்போ மலேசியாவில் ஆடியோ லான்ச் நடந்தது டிசம்பர் இருபத்தி நாலு. இன்னைக்கு தேதி என்ன? இன்னைக்கு ஜனவரி ஏழு. இத்தனை நாட்கள் ஒரு மனிதன் இன்ஆக்டிவா இருக்கான். ஒரு அரசியல்வாதி, அரசியல் தலைவன், அடுத்த முதல்வர் அப்படின்னு அவன் கிளைம் பண்றான். அவன் ஒரு பெரிய சக்தி அப்படின்னு சொல்லிட்டு கூடி இருக்கிறவங்க எல்லாம் ஜால்ரா போடுறாங்க. இவ்வளவு பில்டப் கொடுக்கப்படுகிற ஒரு மனிதன் அதற்கு தகுதியானவனா டிசம்பர் இருபத்தி நான்கிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் அவன் காணாம போன மோட்லயே இருக்காப்புல. விஜய் வந்து டிசப்பியரிங் மோடு. இந்த புத்தாண்டுக்கு வாழ்த்து சொல்ல கூட வெளியே வரலங்க. வெளியே வந்து மக்களுக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்கலாம்ல, மக்களை சந்திச்சிருக்கலாம்ல, தொண்டர்களை பார்த்துருக்கணும்ல. நத்திங். அதெல்லாம் நான் பண்ணவே மாட்டேன். இந்த பசங்க இந்த ஒரு ட்ரோல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பசங்க வீடியோ போட்டுக்கிட்டே இருக்காங்க தொடர்ச்சியா. அதுல விஜய் மாதிரியே பண்ணக்கூடிய, அதாவது விஜய் கேரக்டர் செய்யக்கூடிய ஒரு தம்பி இருக்கான். அந்த தம்பியோட கேரக்டர், அதாவது பெரியார் சிலைக்கு மாலை போடணும், வேலு நாச்சியார் சிலைக்கு மாலை போடணும், எந்திரிங்க தம்பின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு முறையும் எழுப்பும்போது அது விஜயா நடிக்கிற அந்த பையன் கேரக்டரை நீங்க பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே அசந்து போயிடுவீங்க. காலை மட்டும் தூக்கி கட்டுவான். அந்த புஸ்ஸி ஆனந்த் கேரக்டர் வரும், தம்பி எந்திரிங்க டைம் ஆச்சு மாலை போடணும் அப்படின்னு கேட்கும்போது காலை மட்டும் தூக்கி கேட்டு டைம் இல்லை அப்புறமா பார்க்கலாம் போ போ அப்படின்னு சொல்லி விரட்டி அடிக்கிற மாதிரி வரும் காட்சி. இப்போ உண்மையிலே இதுதான் நடக்குதா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது. ஏன்னா விஜயுடைய நடவடிக்கைகள், அவருடைய அந்த அரசியல் பாணி, இந்த மாதிரி ஒரு அரசியல் தலைவர் வந்து யாரும் பார்த்ததில்லை தமிழ்நாடு. எப்படியோ பத்து நாள் காணாமல் போயிட்டு திடீர்னு ஒரு நாள் வர்றது, அல்லது ஒரு மாசம் காணாமல் போயிட்டு திடீர்னு ஒரு மேடையில போய் பேசுறது, இப்படி ஒரு அரசியல்வாதியை பார்த்ததே இல்லை. ஆனா இந்த அரசியல்வாதிக்கு தான் இவ்வளவு பில்டப் கொடுக்குறாங்க, ஊடகங்கள் இவ்வளவு முக்கியத்துவம் தர. எதுக்கு அந்த முக்கியம் எனக்கு ஒன்றும் புரியவே இல்லை. ஒருத்த உண்மையிலே வந்து ஏதாவது செய்வான், அவனுக்கு இவ்வளவு கனவுகள் இருக்கு, அவங்ககிட்ட இவ்வளவு பெரிய பெரிய ப்ராஜெக்ட்ஸ் இருக்கு, மனசுக்குள்ள இருக்க அத்தனையும் வந்து செய்ய முடியாம தவி தவின்னு தவிக்கிறான். அவனுக்கு ஒரு வாய்ப்பு அதிகாரம் இருந்தா அந்த தமிழ்நாட்டை புரட்டி அப்படி தள்ளுருவான் அப்படின்ற ஒரு உங்களுக்கு ஒரு எண்ணம் இருந்தால், அப்படி உங்களுக்கு தோன்றினால் தாராளமா வந்து ஆதரிக்கலாம், முக்கியத்துவம் தரலாம், எல்லாம் பண்ணலாம். இது விஜய்க்கு முக்கியத்துவம் தர வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? தன் படத்துக்கான ஒரு அநீதியை கூட தட்டி கேட்க தைரியம் இல்லாத ஒரு மிகப்பெரிய கோழையால இருக்கான் விஜய். ஒரு தைரியசாலி, குறைந்தபட்சம் அரசியல் பண்ணுவதற்காவது ஒரு அறிக்கை ஒண்ணு இல்லைங்க, அதை கூட செய்ய முடியாத பயத்துல நடுங்கி கொண்டிருக்கிற ஒருவரை எப்படி நீங்க தலைவன் சொல்றீங்க? மிகப்பெரிய சக்திங்கிறான் ஒரு தற்குறி, காங்கிரஸ் தற்குறி. என்ன மிகப்பெரிய சக்தி? அவன் அந்த சக்தி வந்து என்ன பண்ணிடுங்க? அது ஒரு மிகப்பெரிய தீய சக்தி. அந்த தீய சக்தியால தமிழ்நாடு குட்டிச்சவராக தான் போகும். அதுக்கான இம்பார்ட்டன்ஸ் இப்படி இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே போனா தயவு செய்து ஊடகங்கள் திருந்தணும். இவனுக்கு இவ்வளவு முக்கியத்துவம், இதுக்கெல்லாம் ஒர்த் இல்லாத ஒரு பையன், நிஜமாவே இதுக்கெல்லாம் ஒர்த் இல்லாத ஒரு மனிதருங்க. யோசிச்சு பாருங்க, எந்த வகையிலையாவது வந்து உங்களுக்கு அவனுடைய நடவடிக்கை உங்களுக்கு திருப்தி அளிக்குதா? ஆ பரவாயில்ல, இந்த பையன் ஏதோ பேசுறான், இவன்கிட்ட ஏதோ பிளான் இருக்கு, மக்களுக்கு ஏதோ செய்ய போறான், இந்த மு க ஸ்டாலின் இவ்வளவு பிளான் இந்த திட்டங்கள் எல்லாம் போட்டு இன்னும் நல்லா பண்ணியிருக்காரு, அதுக்கு நிகரா வந்து இந்த இவங்கிட்ட திட்டம் இருக்கு, அதை விட ஒரு மேல இவன் திட்டங்கள் வச்சிருக்கான், ஏதாவது இருக்கா அது போல? ஏங்க இந்த இந்த பக்கம் இந்த கவர்மெண்ட்டை யோசிச்சு பாருங்க, என்னென்ன திட்டங்கள் பண்றாங்க, எப்படியெல்லாம் யோசிச்சு வந்து மக்களுக்கு அவங்க ஒரு ஒரு விஷயத்தையும் வந்து கொடுக்குறாங்க. ஒரு வடிகணினி கொடுக்குறாங்க. கொடுக்கும் போதே முதல்வர் சொல்ற, உலகம் உங்கள் கையில். எப்பேற்பட்ட விஷயம் அது, எப்பேற்பட்ட விஷயம். இந்த மடிக்கணியை வச்சு படம் பார்க்க போறியா, உன் வாழ்க்கைய நீங்க சீராக்க போறீங்களா, மேம்படுத்திக்க போறீங்களான்றதை நீங்க தான் முடிவு பண்ணணும்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு சொல்றாரு. இந்த விஷயம் ஏதாவது வந்து இந்த விஜய் கிட்ட நீங்க பாக்குறீங்களா? நான் சீரியஸா கேட்கிறேன், நத்திங் இந்த காமெடி இதெல்லாம் ட்ரோல் இதெல்லாம் விட்டுட்டு சீரியஸா கேட்கிறேன். ஒவ்வொரு திட்டமும் இந்த அரசு அறிவிக்குது, நான் முதல்வன் அப்படின்ட்டு அறிவிக்குது. அந்த பையனுக்கு வந்து எல்லா வகையான உதவியும் செஞ்சு கரியர்ல வந்து அவன் நம்பர் ஒன்னா போய் உக்காரணும் இந்த நோக்கத்துல செய்து, அதில் படித்த பசங்க ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஆர்எஸ்ன்னு அந்த சிவில் சர்வீஸ் எக்ஸாம்ல பட்டையை கிளப்புறாங்க. புதுமை பெண்கள், புதுமை பெண் திட்டம், அந்த பெண்ணுக்கு வந்து செலவுக்கு தேவையான அந்த பணம், கல்வி கல்வி செலவுக்கு தேவையான பணம் முழுக்க வந்து அரசு செலவு பண்ணும். தாயுமானவன் திட்டம், வீட்டுக்கே போய் அந்த நடக்க இயலாதவர்கள் அல்லது வயதானவர்களுக்கு வந்து வீட்டுக்கே போய் ரேஷன் பொருட்களை கொடுக்குறாங்க. எத்தனை திட்டங்கள் அந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். இதற்கெல்லாம் மாற்று, இதை விட ஒரு படி மேல நான் செய்வேன் அப்படின்றதுக்கு ஏதாவது ஒரு விஷயம் வச்சிருக்காரா விஜய்? அல்லது என்ன என்ன பண்ண போறான் இவன்லாம்னா, இந்த அரசு என்னென்ன செஞ்சிருக்கோ அதையே வந்து தன்னுடைய திட்டங்கள்னு சொல்லிட்டு தான் ஓட்டு கேட்க வந்து நிக்க போறான். இவங்களுக்கு புதுசா யோசிக்க ஒண்ணுமே கிடையாது, அவங்க கிட்ட எதுவுமே கிடையாது. கொள்கையை கூட புதுசாக யோசிக்கிறதுக்கு அவங்களுக்கு தெரியாது. ஒரு நான்கு வரி சொந்தமாக எழுதி பேச தெரியாது. ஒரு மணி நேரம் ஒரு கூட்டத்துல நின்று அந்த மக்களை பார்த்து பேசி அவங்களுக்கு தேவையானதெல்லாம் இப்படி எல்லாம் செய்ய போறேன்னு சொல்லிட்டு தேர்தல் அந்த கூட்டங்களில் ஒரு வாக்குறுதியை சொந்தமா கொடுக்கறதுக்காக துப்பு இருக்கான்னா அது கூட கிடையாது. இப்படிப்பட்ட ஒருத்தனை வந்து இந்த ஊடகங்கள் தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுறது, முக்கியத்துவம் தர்றது, தொடர்ந்து அவனை பத்தி பேசுறது, தொடர்ந்து அவனுக்கான அந்த அந்த பப்ளிசிட்டியை வந்து அதிகரிச்சுட்டே போறதுங்கிறது வந்து எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு அராஜகம் அது. இதை தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதனுடைய விலை வந்து மிக பெருசா இருக்கும். நீங்க காலத்துக்கும் வந்து வருந்துவீங்க, திரும்ப சரி செய்ய முடியாத அளவுக்கு மாபெரும் வரலாற்று பிழையா மாறி போயிடும். ஞாபகம் வச்சுக்கோங்க, இதை தொடராதீர்கள்.